நம்ம பெருமைப்படுத்தவோ நம்ம காரியத்துக்கோ நோ, அது இருக்கவே கூடாது.
ம், ம். ம்.
நிம்மதி எங்கே எங்கே என்று தேடி அலைந்தேனான், அது எங்கேயும் இல்லை, அது எங்கேயும் இல்லை. இந்த பாட்டை பாடித்தான் ஆம்பூரில் கூட்டம் நடந்துருக்குது.
ம். ஓகே. ம்.
அங்கே ஒரு குடிகாரை வந்து பின்னால் நின்றுருக்கான்.
ம்.
அப்போ இந்த பாட்டை கேட்டு மனம் திரும்பி அங்கேயே வந்து சரண்டானான்.
<chuckles> ஓ! Super uncle.
இனிமேல் நான் குடிக்க மாட்டேயா.
ம்.
இன்றைக்கி போய் ஆம்பூரில் பாருங்கள், ஊழியக்காரன்.
ஓ!
அப்போ அந்த பாடல் எவ்வளோ வேலை செஞ்சுட்டு பாருங்கள்.
ஆமா அங்கிள்.
இன்னொரு பாடல் வந்து இந்த முக்கூடல், திருநெல்வேலியை சேர்ந்த முக்கூடல், அவர் இந்த எலக்ட்ரிக் இதை வச்சுருக்காரு, ஃபேக்ட்ரி Company வச்சுருக்காரு.
ஆ. ம். Okay uncle. ம்.
அவர் மனைவியோடு அங்கே வருவாராம்.
ஓகே.
வந்துட்டு அந்த நாட்டில் சிடி தான், கேசட் தான் போடுவாங்க.
ஆமா அங்கிள். ம், ம்.
அதை வாங்கிட்டு போய் போட்டுக்காரு. இந்த பாட்டை கேட்டோன்னே திரும்ப போடுன்ருக்காரு.
ம்.
பயங்கர குடியாரு, திரும்ப போடுன்ருக்காரு.
ஓ!
மூணாவது முறை கேட்டுக்காரு, அங்கேயே மனம் திரும்பிட்டார். அப்படி ரட்சிக்கப்பட்டவங்க நிறைய பேர் சொல்லலாம், இந்த பாடல் மூலம் தொடப்பட்டவங்க.
ம், ம்.
அப்படி பாருங்க, பாடல் பூரா நான் பாடுற பாடலை எப்படி யாரை தொடணும்,
Super uncle. ம். ஆமாங்க.
நான் வெறுமனா பாடக்கூடாது, ஆறுதல் படுத்தணும்.
ம்.
நம்ம எது செய்தாலும் ஜனங்கள் அதில் பயன்பெறணும், நன்மை பெறணும், அதுதான் முக்கியம்.
ஆமாங்க.
நம்ம பெருமைப்படுத்தவோ நம்ம காரியத்துக்கோ நோ, அது இருக்கவே கூடாது.
ம், ம்.
அது நம்மளை பெருமைப்படுத்தணும், பாராட்டணும். அது நினச்சோம் அழிஞ்சோம், அதுக்கு இடமே கொடுக்கக்கூடாது.
ஆமா. ம், ம்.
ஜனங்கள் பாராட்டணும், இயேசு மகிமைப்படணும், அதுதான் முக்கியமான காரியம் ஊழியத்தில்.
மகிமைப்படணும். Super uncle.
சரியா?
Okay uncle.
அதைத்தான் வாலிபர் சொல்கிறது, இயேசுவை மகிமைப்படுத்துங்க.
ம், ம்.
நீங்கள் என்ன செஞ்சாலும் இயேசுவை மகிமைப்படுத்துங்க.